யூகேயினுடைய லெஸ்டர் நகரத்தில் செப்டம்பர் முதலாம் திகதி ஒரு கொடூரமான சம்பவம் பதிவு செய்யப்பட்டது. எண்பது வயதான முதியவர் ஒருவர் ஒரு பூங்காவுல சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பான முக்கியமான ஒரு வெளியீடு வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வெளியீடு மிகவும் அதிர்ச்சிகரமான ஒன்றாக இருக்கிறது. குறிப்பிட்ட இந்திய முதியவராக இருக்கிற ஒரு குடும்பஸ்தருக்கு இப்படியான ஒரு சம்பவம் நடந்தது குறித்தான விசாரணைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. அந்த விசாரணைகளுடைய ஒரு முடிவாக இந்த முடிவு வெளியாகி இருக்கிறது. பண்டிகை காலங்களை ஒட்டி பயணங்களுக்காக தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு முக்கியமான ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட இருக்கிறது. வாகன ஓட்டிகள், அதாவது வாகன சாரதிகள் பிரித்தானியா முழுவதும் பயணங்களை ஏற்பாடு செய்திருப்பவர்களுக்கு முக்கியமான ஒரு அறிவித்தலாக இந்த அறிவுறுத்தல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சிறிய அகதிகளை நிறுத்தி வைத்திருக்கிற பிரித்தானியாவினுடைய தீர்மானத்தால் பாதிக்கப்பட்ட பல மக்கள் ஒன்றிணைந்து தங்களுடைய வருத்தத்தையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த அகதிகளுக்கான நிலைமை எப்படி இருக்கிறது, இவர்களுக்கான செலவு எப்படி இருக்கிறது போன்ற அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. யூகேனுடைய மிக முக்கியமான ஒரு நிறுவனமாக இருக்கிற லைகா மொபைல்ஸில் பணிபுரிபவர்களுடைய தொழில்கள் பறிபோகக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது சம்பந்தமான செய்திகளையும் இந்த வீடியோல பார்க்க போகிறோம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் மறக்காம இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. யூகேயில் நடக்கிற முக்கியமான செய்திகள், தகவல்கள் பற்றிய விஷயங்கள் இந்த சேனல்ல தொடர்ந்தும் வர காத்திருக்கும். உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் சொல்றது ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். பலர் கேள்விகள் கேட்குறீங்க. இன்ஸ்டாகிராம்ல வந்து நிறைய பேர் உதவிகள் அல்லது கேள்விகள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த கேள்விகளுக்கான பதில்களை ஒவ்வொரு வீடியோக்களையும் இணைத்துக் கொள்வது பொருத்தமாக இருக்கும். அப்படின்றதுனால ஒரு நண்பர் கேட்டுக்கொண்ட முக்கியமான ஒரு கேள்வி, யூகேல வேலை வாய்ப்புகள் பற்றிய அவருடைய கேள்விக்கான பதிலையும் இந்த வீடியோவில் இணைத்திருக்கிறேன். செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி ஒரு முதியவர் அவருடைய வளர்ப்பு நாயுடன் வாக்கிங் போயிருக்கார். லெஸ்டர்ல இருக்கிற ஒரு பூங்காவுக்கு இவர் வாக்கிங் போயிருந்தார். இந்த சந்தர்ப்பத்துல அங்க வந்த ஐந்து சிறுவர்களோட ஏற்பட்ட வாய் தர்க்கத்தின் காரணமாக அந்த ஐந்து சிறுவர்களும் இவரை சரமாரியாக தாக்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து இவருடைய கழுத்து பகுதியில பலத்த காயம் ஏற்பட்டதன் காரணமாக இவர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த முதியவரை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு குடும்பஸ்தராக இருக்கக்கூடியவர். பஞ்சாபிலிருந்து யூகேக்கு வந்து யூகேல செட்டில் ஆகி இருக்கக்கூடிய ஒருவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தினுடைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போது முதற்கட்டமாக பதினான்கு பதினைந்து வயதான ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்டிருந்தான். அதற்கு பிறகு நேற்றைய தினம் மிக முக்கியமாக இந்த சம்பவத்தின் பிரதான குற்றவாளியாக அல்லது சந்தேக நபராக இனங்காணப்பட்ட பனிரெண்டு வயதான சிறுமி ஒருவரும் கைது செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கிறது. யூகே பொறுத்தவரையில வன்முறை சம்பவங்கள், குற்றச்சம்பவங்கள்ல சிறுவர்கள், குழந்தைகள் ஈடுபடுத்தப்படுவது வெகுவாகவே நடந்து வர ஒரு விஷயமாக இருக்கிறது. இதற்கான ஒரு மிக முக்கியமான தீர்மானத்தையும் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் எடுப்பதற்கு இருக்கிறார் அப்படின்ற அறிவிப்புகளும் கடந்த வாரங்கள்ல செய்திகளாக வெளியிடப்பட்டது. சிறுவர்களை பயன்படுத்தி இப்படியான வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபடுத்துவது சிறுவர்களை இப்படியான வன்முறைகளுக்காக தயார்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி இரண்டு விதமான பிரச்சனைகள் யூகேல இருக்கிறது. ஒரு மாதத்துக்கு முன்னால யூகே முழுவதும் நடத்தப்பட்ட தேடுதல் வேட்டை விசாரணைகளின் போது போதைப் பொருட்கள் விற்பதற்கும் இப்படியான குற்றவியல் சம்பவங்களில் ஈடுபடுவதற்கும் அப்படின்னு சொல்லி தயார்படுத்தப்பட்டு வைத்திருந்த குழந்தைகள் சிறுவர்களையும் போலீசார் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த கைதுகளின் போது ஆயிரத்து அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க அப்படின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. உங்களுடைய குழந்தைகள் சிறுவர்கள் இப்படியான நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்களா, அவங்களுடைய வெளி தொடர்புகள் எப்படி இருக்கு, அவங்க யார் கூட எல்லாம் போறாங்க, யார் கூட சந்திக்கிறாங்க, அவர்களுடைய பாவனைகள் என்ன, இப்படியான விஷயங்கள்ல பெற்றோர்கள் சரியான கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் பிரித்தானியாவினுடைய அரசாங்கம் பொதுமக்களுக்கு வழங்கி இருந்ததையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துறது மிக பொருத்தமாக இருக்கும். பண்டிகை காலத்தையொட்டி இருபத்தி நான்காம் திகதி இருபத்தி ஐந்தாம் திகதிகளில் இருபத்தொன்பது தசம் மூன்று மில்லியன் மக்கள் வீதிகளை பயன்படுத்த இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி யூகேனுடைய மிக முக்கியமான நிறுவனமாக இருக்கிற ரேக் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிக்கையை பொறுத்தவரையில குறிப்பிட்ட நாட்கள்ல பொதுவான பயணங்கள், அவசியமற்ற பயணங்களை தவிர்த்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டிருக்கிறது. வேகங்கள் தொடர்பான மிக முக்கியமான தீர்மானங்களையும் எடுக்க வேண்டிய அவசியமும் ஒவ்வொரு வாகன சாரதிக்கும் இருப்பதாகவும் இது உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் பாதுகாக்கும் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ரேக்கை பொறுத்தவரையில இந்த எமர்ஜென்சி சர்வீஸ் வழங்குறதுல இவங்க ஒரு முக்கியமான நிறுவனம். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபால்ட் ஏற்படும் போது அல்லது ஏதாவது ஒரு பழுது ஏற்படும் போது அவங்க வந்து உங்களுக்கு ரிகவரி சர்வீஸாக செய்து தருவது வழக்கம். இந்த நிறுவனத்தினுடைய அறிக்கையை பொறுத்தவரையில இந்த இருள் சூழ்ந்த காலப்பகுதிகளில், அதுவும் பண்டிகை கால பகுதிகளில் மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கும். அதே நேரம் வேகமாக வாகனம் ஓட்டுவது போன்ற விஷயங்கள் வந்து அதிகமாக இருப்பதனால வாகன ஓட்டிகள் மிகவும் கவனமாக இந்த நாட்களில் நடந்து கொள்ள வேண்டியதாகவும் அவசியமற்ற பயணங்களை தடுக்கிறது மூலமாக இந்த எண்ணிக்கையை குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. நீங்க வாகனம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா இந்த காலப்பகுதியில வந்து ஸ்னோ பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பும் மெட் டிபார்ட்மெண்டால வழங்கப்படுகிறது. ஸோ அப்படியான சந்தர்ப்பங்கள்ல உங்களுடைய வாகனத்தினுடைய டயர்கள், வைப்பர்கள் வந்து சரியாக இருக்கா அப்படின்றத மறக்காம கண்டிப்பா பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி இல்லாத பட்சத்துல அது மிகப்பெரிய ஒரு விபத்துல போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சிறிய அகதிகளினுடைய செலவுக்காக மாதம் ஒன்றிற்கு பதினோரு மில்லியன் பவுண்ட்ஸ்கள் செலவிடப்படுகிறது என்கிற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. சிரியாவிலிருந்து வந்த அகதிகளினுடைய அகதி அந்தஸ்து கோரிக்கை இப்போது தற்காலிகமாக யூகேல நிறுத்தப்பட்டிருக்கிறது. சிரியாவில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்கள் காரணமாக சிரியா ஒரு பாதுகாப்பான இடமாக இருந்தால் மீண்டும் இவர்கள் நாட்டுக்கு அனுப்பப்படலாமா அப்படின்ற பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலேயும் ஐஎஸ்க்கு சாதகமானவர்கள், தீவிரவாதத்துடன் தொடர்புடையவர்கள் யூகேக்குள் வரக்கூடும் அப்படின்ற காரணத்தினாலும் சிரியர்களுக்கு யூகே அசைலம் வழங்குவதை தற்காலிகமாக நிறுத்தி இருக்கிறது.
இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுகள்ல சிரியாவில இருந்து புலம்பெயர்ந்து வந்த சிரிய அகதிகள் மிகுந்த இன்னல்களுக்கு முகம் கொடுக்கிறதாகவும், இவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில நாட்டிற்கு போக முடியாத நிலையில யூகேலையும் இவர்களுக்கான அசைலம் மறுக்கப்பட்டு ஒரு மிக பின்தங்கிய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்கான செலவுகள் அதிகரித்திருக்கிற இந்த நேரத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்த ஒரு அகதி த கார்டியன் பத்திரிகைக்கு அவருடைய ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதை பொறுத்தவரையில அவருடைய குடும்பத்திற்கும் அவருக்கும் உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்றதுனால நாட்டுக்கு போக முடியாது, இருந்தாலும் யூகேலையும் எங்களுக்கு அசைலம் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னும் போது எங்களுடைய வாழ்க்கை மிகுந்த பின்னடைவை சந்தித்திருக்கிறது. எங்களுக்கும் ஒரு நாட்டில் வந்து அகதியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையோ தேவையோ கிடையாது. ஆனா அப்படியான ஒரு சந்தர்ப்பம் தான் இப்போ எங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கவலையாக அவருடைய கருத்தை தெரிவித்திருந்தார். சிறிய அகதிகளுக்கு எவ்வாறான ஒரு தீர்மானத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்ற தீர்மானங்கள்ல இப்போது பிரித்தானிய பிரதமரும் பிரித்தானியாவினுடைய லேபர் அரசாங்கமும் ஈடுபட்டு வருகிறது அப்படின்ற ஒரு தகவலும் வெளியிடப்படுகிறது. லைகா மொபைல் நிறுவனத்தினுடைய தொண்ணூறு வீதமான பணியாளர்கள் வேலையை விட்டு நிறுத்தப்பட போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் செய்திகள்ல வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலுக்கு அமைய மிகுந்த நஷ்டத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் நஷ்டத்துல லைகா நிறுவனம் இருப்பதனால இந்த ஒரு லே ஆஃப் நடக்க போகிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. இந்த தகவலை பொறுத்தவரையில பிரித்தானியாவில் நாற்பத்தெட்டு பேரை மாத்திரம் வைத்துக் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் லைகா அப்படின்றதாகவும், இதன் காரணமாக மேலதிகமாக இருப்பவர்கள் முன்னூற்றி ஐம்பது தொடக்கம் நானூறு வரையிலான பணியாளர்கள் வேலை நீக்கம் செய்யப்பட போகிறார்கள் அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரையில டோரிஸ் கட்சியினருக்கு பெருமளவிலான பணத்தை கொடுத்தார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டும் லைகா நிறுவனத்தின் மீதும் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சுபாஷ்கரன் மீதும் இருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. டோரிஸ் கட்சியினருக்காக இரண்டு மில்லியன் பவுண்ட்களை குறிப்பிட்ட சில கால பகுதிகளிலே இவர்கள் கொடுத்திருந்ததாகவும், மிகப்பெரிய ஒரு வரி ஏய்ப்பை இவர்கள் ஒரு காலகட்டத்தில் ஐம்பத்தி ஒரு மில்லியன் அளவுல செய்திருந்ததாகவும் குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. இது இப்படி இருக்கும்போது இந்த நிறுவனம் நஷ்டத்துல போகுது அப்படின்ற காரணத்தினால பணியாளர்களை நீக்குவது குறித்தான ஒரு ஆலோசனையில இந்த நிறுவனம் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு நண்பர் கேட்டிருந்த கேள்வி என்ன அப்படின்னா, யூகேக்கு வந்து நாங்கள் வரும்போது பேட் ஸ்பான்சர்ஷிப்ல வர முடியுமா? கேர் ஒர்க்கராக வேலை இல்லாத போதும் நாங்கள் வந்து பேட் பண்ணி, அதாவது நாங்கள் பணம் கொடுத்து சிஓஎஸ் வாங்கி அதன் மூலமாக யூகேக்கு வர முடியுமா? அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் கேட்டிருந்தார். இந்த கேள்விக்கான பதிலை வந்து கமெண்ட்ல சொல்றது அப்படின்றத விட வீடியோவில் ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். என்னன்னா, நீங்க வந்து பணம் கொடுத்து ஒரு விசா வாங்கி வாரீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அதுக்கான பேக்கப் இருக்கா அப்படின்றத வந்து நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்கு வந்து இங்க சர்வைவ் பண்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது சட்டவிரோதமான ஒரு விஷயம் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு அப்படின்னா, நீங்க அந்த சிஓஎஸ் வாங்கி வந்தா கூட சில நேரங்கள்ல உங்களுடைய வேலைகள் அவங்க சிஓஎஸ் போலியானதாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு எடுத்தாந்தவங்க உங்களை கண்டாக்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஐஎல்ஆருக்கு போகும்போது உங்களுக்கு தேவையான கடிதங்களை அவங்க தராமல் இருக்கலாம். இப்படியான பல சிக்கல்கள் இருக்கு. உங்களுக்கு வந்து வர வேண்டிய நீதியான நேர்மையான வழிகள் நிறையவே இருக்குது. அந்த வழிகளில் முயற்சி செய்யுங்க அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பணம் கொடுத்து வரும்போது ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இது வந்து ஒரு அட்வைசபிள் வழி கிடையாது, இது சட்டபூர்வமான வழியும் கிடையாது. ஒரு வேலை இல்லாமல் நீங்கள் இங்கே வாரீங்க அப்படின்னும் போது உங்களுடைய டேக்ஸ், என்ஐ போன்ற பல விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்குது. இதை உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிச்சுட்டு அடுத்த முடிவுகள், அடுத்த ஸ்டெப்ஸை நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு இது இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள், செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.